ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். தொடர்ச்சியா பார்த்தோம்னா நம்ம சேனல்ல மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை பொறுத்தவரை முழுமையான ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கணும். ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா நம்ம பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம இதுல கொடுத்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விரிவா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அரசாங்க இடமான ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர்ந்து சிம்ம ராசியில அமர்ந்து அருள் பலிக்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதம். ஆவணி மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பே இருக்குது. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். குறிப்பா விவாகம், திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளை நிறைய செய்யக்கூடிய, நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது இல்லாம கூடுதலா பார்த்தோம்னா தெய்வ வழிபாடு மாதம், கிராம தெய்வங்கள், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குல தெய்வ வழிபாட்டு மாதம் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப சிறப்பு மிக்க மாதமா இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில விவாகம், திருமண சுபமுகூர்த்த நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினோரு சுபமுகூர்த்த நாட்கள் இருக்குது. அதுல குறிப்பா பார்த்தோம்னாக்க உங்களுக்கு புஷ்கர நவம்சத்துல இருக்கக்கூடிய ஆறு சுபமுகூர்த்தங்கள் இருக்குது. அந்த ஆறு சுபமுகூர்த்தங்கள்ல நான்கு வளர்பிறை சுபமுகூர்த்தங்களும் ரெண்டு தேய்பிறை சுபமுகூர்த்தங்களும் இருக்குது. அடுத்து ஆவணி ஒன்னாம் தேதி, ஆவணி பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிற ஒரு உன்னதமான சிவ வழிபாட்டு தினம் அப்படிங்கிறது வருது. அதை எல்லோருமே சிவனை வழிபட்டு பரிபூரண அருளை பெற வேணும் அன்னைக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஆவணி மூணாம் தேதி பார்த்தோம்னாக்க பௌர்ணமி நாள் வருது. அதாவது குலதெய்வ வழிபாடு, அண்ணாமலையார் வழிபாடு, கிரிவலம் போறது அப்படின்னு ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படிங்கிறது ஆவணி மூணு பௌர்ணமி. அடுத்து ஆவணி நான்காம் தேதி பார்த்தீங்கன்னா காயத்ரி ஜபம் செய்யறது அப்படிங்கிறது. அடுத்து ஆவணி ஆறாம் தேதி வாஸ்து பூஜை, வீடு கட்டுறதுக்கான முதல் படியை எடுத்து வைக்கிறது.
இடத்தை குறிப்பிட்டு அந்த வீட்டுக்கான வாஸ்து பூஜை செய்யறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு சிறப்பா இருக்கு. அடுத்து ஆவணி பதினேழு அமாவாசை தினம் பித்ருக்கள் வழிபாடு மூலமாக குலதெய்வத்தை வழிபடுவது மூலமாக பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா ஆவணி இருபத்தி ரெண்டு விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு விநாயகர் சதுர்த்தி திருவிழா அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. விநாயகரை வழிபட்டு பரிபூரணமான பஞ்சமுக கடவுளான பஞ்சபூத கடவுளான விநாயகரை வழிபட்டு பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் இந்த ஆவணி மாத பலன், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது. மேச ராசி காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறோம். மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே எதுலையும் வேகமா செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்கள். கோபம் வரும், கொஞ்சம் கொஞ்சம் தவிர்க்க முடியாத கோபம் வரும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்பு, நிர்வாகத்திறன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. அதே போல எடுத்துக்கொண்ட செயல்ல வெற்றி பெற வரையும் ஒரு போராடி ஜெயிக்கிறது, தொடர் முயற்சி செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்கள்ட்ட உண்டு. அதாவது மேசராசி அன்பர்களுக்கு உண்டான சில குணங்கள். அதே போல பார்த்தோம்னா உம் தீவிரம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப தீவிரமான செயல்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. ஆன்மீகம் அப்படிங்கிற தொடர்பு அப்படிங்கிறது எப்போதுமே அதுல ஒரு ஆன்மீக தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்துகிட்டு இருப்பாங்க. அதே போல மற்றவர்களுக்கு உதவி செய்யறது, மற்றவர்களோட நலனை பற்றி யோசிக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே உண்டான சில குணங்கள். அடுத்து மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. அந்த வகையில மேசராசியான உங்களுக்கு இந்த மாதத்துல எப்படி இருக்குது, கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல குரு பகவானோட அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ரிஷபராசியில இருக்கிறார். அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி பெற்று புதன் சுக்கிரன் இணைவோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறாம் இடம் உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பாருங்க, பதினோராம் இடம் லாபஸ்தானம், எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு இடத்துல சூரிய சனி பகவான் பார்த்தோம்னா பக்ரவம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அடுத்து பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
இந்த அமைப்புகளுக்கு, இந்த கிரக அமைப்புகளுக்கும் இந்த கிரக மாற்றத்திற்கும் இந்த ஆவணி மாசத்துல உங்களுக்கு என்ன விதமான செயல்பாடுகள் நல்ல முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிறத பார்க்கையில, ராசிநாதன் இரண்டாம் இடத்துல போய் குரு பகவானோட சேர்ந்து குரு மங்கள யோகத்தை ஆரம்ப காலத்துல ஏற்படுத்துறார். ஆவணி மாதத்தின் தொடக்கத்துல ஏற்படுத்தியிருக்கார். அப்ப என்னன்னா, தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில கொஞ்சம் சிரமங்கள் இருந்தது இல்லையா உங்களுக்கு? மேசராசினியர்களுக்கு என்ன சிரமம்னா, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்க ராகு பகவானால நிம்மதியான ஒரு உறக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை, எவ்வளவு சம்பாரிச்சாலும் ஒரு நிம்மதி இல்லை, தேவையில்லாத ஒரு சங்கடம் மனசை போட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தது, வருமானத்துல ஒரு சிக்கல், சிந்தனையில ஒரு குழப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்து வந்தது இல்லையா? அந்த மாற்றத்துல இப்ப வந்து சரியாயிருக்கு. எப்படின்னா, வருமானத்திற்கான வழிகள் அனைத்தும் உங்களுக்கு தெரிய தெரியக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அப்ப தொழில், வேலை, வருமானம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கிறார், உபஜயஸ்தானத்துல இருக்கிறார், நல்லா இருக்கிறார். அப்ப வருமானம் அதிபதி கொடுக்கக்கூடியவர் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்திலே இருக்கிறார். அப்ப உங்களை பொறுத்த வகையில இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். ஒளி கிரகமான சூரிய பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பாருங்க, இந்த கிரக அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல ஒரு சிறப்பான பலன் இருக்கு. என்னன்னா, வேலை, தொழில், வியாபாரம் இது மூன்றுலையுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எடுத்துக்கொண்ட காரியத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. வேலையில ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பதவி உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும். வேலை, உங்களுடைய வேலை பாராட்டுக்குரியதா இருக்கும். அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கு. அடுத்து தொழில் செய்யறவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஏற்கனவே வருமானம் தொழில்ல வருமானம் இல்லை, வருமானம் குறைவா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், புது தொழில் தொடங்கக்கூடிய நல்ல காலகட்டமா அமைஞ்சிருக்கு. அடுத்து வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஏழுக்குடைய சுக்கிரன் பாக்யாதிபதி கூட போய் சேர்ந்திருக்கிறார். தாராளமாக வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குது. வியாபாரத்தை செஞ்ச வியாபாரத்துல கூடுதல் கூடுதல் முதலீடு போட்டு வியாபாரத்தை சிறப்பா செய்யலாம். அப்ப வேலை, தொழில், வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த கோச்சார பலன், இப்ப இருக்க கிரகநிலை பலன் நிறைய பேருக்கு நம்மளுடைய இந்த கோச்சார பலன் பொது பலனே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் செய்திகள் இருக்குது, கமெண்ட்ஸும் வருது. ஆனா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பேருக்கு இது செட் ஆகல, மேட்ச் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்து வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்ன, லக்கணம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன. ஒரே ராசியா மேச ராசியாக இருந்தாலும் லக்கணம் மாறுபடும். வேற வேற லக்கணத்தில் ஒவ்வொரு பிறந்திருப்பீங்க. அப்ப லக்கணத்திற்கு ஏற்றார்வாறு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் எந்தெந்த சாரத்துல நிக்குது, அதாவது எந்த கிரகத்தோட பாதத்துல நிக்குது, சாரம் பெற்ற கிரக நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் போல என்ன தசாபுத்தி நடக்குது, விதி மதி கதின்னு சொல்லக்கூடிய என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத வச்சு அதை பார்த்துக்கிட்டு இந்த பொது பலனை பாருங்க. ரொம்ப சிறப்பா உங்களுக்கு அமையும். சில பேருக்கு சரியில்லாததுக்கு காரணம் என்னன்னா, மேட்ச் ஆகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் இல்லை, அதாவது வலுவிழந்த த கிரகங்களின் தசாபுத்தி அல்லது ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்த கிரகங்களின் தசாபுத்திகள் உங்களுக்கு நடக்குது. அதனால இந்த பலன்கள் உங்களுக்கு சில பேருக்கு பொருந்தாம போகும். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தசாபுத்தி அடிப்படையில எல்லோரும் ஏதாவது ஒரு கர்ம வினையில தான் பிறக்கிறோம். ஏதாவது ஒரு கர்ம தொழில் செய்யணும், வருமானத்திற்காக தொழில், வேலை, வியாபாரம்னு செய்யணும். அப்ப என்ன விதமான கர்மா இருக்குது, என்ன பரிகாரம் செய்யணும், எந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறத பொறுத்து அந்த பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கும் தீர்வு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதனால உங்களுடைய சுய சாதகத்தை நீங்க பார்த்துக்கிட்டு செய்யுங்க. உங்களுடைய சுய சாதகத்தை பார்த்துக்கிட்டு என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குன்னு இந்த பலனை எடுங்க. பலன் நூறு சதவீதம் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். அடுத்து பாருங்க, குழந்தைகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, குழந்தைக்காரகர் ஐந்து குடையவர் பாக்கியாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திலே இருக்கிறார். அப்ப குழந்தைகளால உங்களுக்கு பெருமை சேரும். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் அவங்க பாத்தீங்கன்னா படிப்பு கம்மியா உள்ள குழந்தைகள்லாம் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆமா, வெளிநாட்டுல இருந்த குழந்தைகள், வெளியில இருந்தவங்களாம் இப்ப இப்ப வந்து பூர்வீகத்துக்கு வந்து அப்பா அம்மா கூட சேர்ந்து இருக்கக்கூடிய, உறவுகளோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து வண்டி வாகன வீடு யோகம் இருக்குது. சில பேருக்கு திருமணங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பா இருக்குது. ஓகேங்களா? பூர்வீகத்துல பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, குழந்தைகளோட குழந்தைகள் பெருமை, குழந்தைகளால பெருமைப்படும் அளவிற்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும், அரசு உதவிகள் கிடைக்கும், அரசு சார்ந்து தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்கும்.
ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தோம்னா வீடு இடம் சார்ந்து அல்லது வேலை வாய்ப்புகள் சார்ந்து, ஓகேங்களா, அர அனைத்து சார்ந்து அரசு காரியங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பாக நடக்கும். அரசு துறையில வேலை பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டுக்கள், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே உயரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. அப்ப என்னன்னு பாருங்க, வருமானத்தில் உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது. அப்ப பெருமை, நல்ல பெருமைக்குரிய நல்ல காலகட்டமாக மேசராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து பள்ளி குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இரண்டுல செவ்வாய் பகவான் குரு பகவானோட இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழுக்குடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல ப பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய பூர்வீக ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அது மட்டும் இல்லாம புது திருமணங்கள், வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், மேசராசி வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், திருமணம் நடக்கணும், திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா தாராளமாக இந்த ஆவணி மாசத்தை பயன்படுத்திக்கங்க. இந்த ஆவணி மாசம் திருமணம் விவாகத்துக்கு அருமையான மாதமாகவும் இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க உங்களை பொறுத்த வகையில ஒரு நல்ல அமைப்பு தான். ஓகேங்களா? குரு திருமணம் நடத்துறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். வரன் அமைகிறதுக்கும் ரொம்ப சிறப்பான காலகட்டமா இது இருக்குது. கண்டிப்பாக வரன் அமையும், அமையக்கூடிய காலகட்டம். நீண்ட நாள் அமையாதவர்களுக்கு கூட திடீர் திருமணங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. எல்லாத்துக்கும் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்குது, லக்கணம் எப்படி இருக்கு, ராசி எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு இந்த முடிவுகளை எடுங்க. கிரக நிலைகள் அனைத்துமே இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வகையில மேச ராசிக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. வெளிநாடு போறவங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றவங்க, முதலீட்டு முறை பிசினஸ் செய்யறவங்க அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அடுத்து நோய்வாய்ப்பட்டவர்கள், கடன் பகை, கடனால் அவதிப்படுபவர்கள் கடனை கட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த ஆவணி மாதத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த கடனை முதல் வரவு வச்சு கடனை முதன்மையா அடை அடைக்கிறதுக்கான தொடக்கமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அப்ப எதிரிகள், உங்களோட எதிரிகள் தொந்தரவு, குடும்பத்தில் இருந்த பக்கம் பக்கம் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய, பொருளாதாரத்தில் உயரக்கூடிய புது வாழ்க்கை அமைவதற்கான ஒரு நல்ல காலகட்டமாக ஒரு புத்துணர்வோடு தொடங்க வேண்டிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் மேசராசி நேர்களுக்கு மேசராசி நேர்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல தெய்வீக வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா முருகன் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு அப்படிங்கிறது மிகச்சிறந்ததாக இருக்கும். வாழ்த்துக்கள் மேசராசி அன்பர்களே.